வணக்கம். டெல்லி கார் வெடிப்பு சம்பவத்தை விசாரிக்க 10 பேர் கொண்ட சிறப்பு புலனாய்வு குழுவினை தற்பொழுது அமைக்கப்பட்டிருக்கிறது. பயங்கரவாத குழுவுடன் தொடர்புள்ளதா உள்ளிட்ட பல்வேறு கோணங்களில் தேசிய புலனாய்வு முகாம் விசாரணையை தீவிரப்படுத்தியிருக்கிறது. கார் வெடிப்பு சம்பவம் தொடர்பாக மேலும் 2 கார்கள் வாங்கப்பட்டதாக விசாரணையில் தகவல் வெளியாகி இருக்கிறது. 2 கார்களை தேடும் பணி தற்பொழுது தீவிரமாக முடுக்கிவிடப்பட்டிருக்கிறது. டெல்லி குண்டுவெடிப்பு நடந்த இடத்திற்கு அருகில் தரையில் துப்பாக்கியின் தோட்டா ஒன்றும் கண்டெடுக்கப்பட்டிருக்கிறது. டெல்லி செங்கோட்டை அருகே திங்கட்கிழமை மாலை 6 மணி அளவில் மெட்ரோ ஸ்டேஷன் கேட் 1 வாகன நிறுத்துமிடத்தில் கார் குண்டு வெடிப்பு சம்பவம் நிகழ்ந்திருக்கிறது. இதில் 14 பேர்கள் உடல் சிதறி உயிரிழந்தனர். மேலும் 20க்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். மேலும் அந்த பகுதியில் நிறுத்தப்பட்டிருந்த வாகனங்களில் தீப்பற்றி எரிந்தது. இந்த சம்பவம் ஒட்டுமொத்த இந்தியாவையும் உலுக்கியிருக்கிறது. சம்பவ இடத்திற்கு காவல்துறையினர் மற்றும் தீயணைப்புத் துறையினர் எரிந்த தீயை அணைத்தனர். இந்த நிலையில் இந்த சம்பவம் தொடர்பாக தற்பொழுது மத்திய உள்துறை அமைச்சகம் இந்த விசாரணையை தீவிரப்படுத்தியிருக்கிறது. தேசிய புலனாய்வு முகாம் ஏற்கனவே விசாரணை நடத்தி வரக்கூடிய சூழலில் 10 பேர் கொண்ட சிறப்பு புலனாய்வு குழு அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த சம்பவம் டெல்லியில் 13 ஆண்டுகளுக்கு பிறகு நடந்திருக்கிறது. பிரதமர் மோடி அவர்களும் உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களும் இந்த சம்பவத்தில் ஈடுபட்டவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என ஏற்கனவே தெரிவித்திருந்தனர். தற்பொழுது வரை பார்த்தோமெனால் பல்வேறு 9 பேர் வரை தற்பொழுது கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். NIA தீவிர விசாரணை மேற்கொண்டு வரக்கூடிய நிலையில் 10 பேர் கொண்ட சிறப்பு புலனாய்வு குழு அமைக்கப்பட்டு இந்த விசாரணையானது தற்பொழுது தீவிரப்படுத்தப்பட்டிருக்கிறது. கைது செய்யப்பட்டவர்களிடம் நடத்திய விசாரணையில் தீபாவளியின் போதே தாக்குதல் நடத்த திட்டம் இருந்ததாகவும் தகவல் வெளியாகி இருக்கிறது. இந்த விசாரணைக்கு பின்புதான் முழுமையான ஒரு தகவல் வெளிவரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஏனென்று சொன்னால் இந்த கார் வெடிப்பு சம்பவத்தில் எதற்காக இந்த சம்பவம் நிகழ்த்தப்பட்டது, ஏதேனும் பழி வாங்குவதா அல்லது தீவிரவாத செயலா உள்ளிட்ட பல்வேறு கோணங்களிலும் விசாரிக்கப்பட இருப்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த வழக்குகளில் தற்பொழுது கைது செய்யப்பட்டவர்கள் அனைவரும் டாக்டர் படித்தவர்கள் என்றும் தெரிய வந்திருக்கிறது. ஏனென்று சொன்னால் ஒரே விசாரணையில் இந்த அனைவருமே டாக்டர்களுக்கு படித்துவிட்டு ஏன் இந்த சம்பவத்தில் ஈடுபட்டனர் என்றும் தெரிய வந்திருக்கிறது. இதில் பெண் ஒருவரும் சம்பந்தப்பட்டிருக்கிறார். அவருடைய புகைப்படத்தையும் காவல்துறை தரப்பில் வெளியிடப்பட்டிருந்த நிலையில் தற்பொழுது இந்த சம்பவத்திற்கு பின்னாடி இருந்த நபர்கள் குறித்த விசாரணை விரைவில் வெளிவரும் என டெல்லி போலீஸ் கமிஷனர் சதீஷ் கோல்சா அவர்கள் தெரிவித்திருக்கிறார். வாகனத்தில் பார்த்தோம்னால் பயணிகளும் இருந்திருக்கிறார்கள். அந்த தேசிய புலனாய்வு முகமை, தேசிய பாதுகாப்பு படை புலனாய்வர்கள் உள்ளிட்ட பல்வேறு நபர்களும் இந்த விசாரணை குறித்து தற்பொழுது விசாரித்து வருகின்றனர். இந்த குண்டுவெடிப்பு சம்பவத்தை தொடர்ந்து டெல்லி NCR பகுதி, UP, Mumbai, Jaipur, Uttarakhand ஆகிய பகுதிகளில் தற்பொழுது உயர்மட்ட அந்த எச்சரிக்கையும் கொடுக்கப்பட்டிருக்கிறது.
சுதந்திர தினம் வந்து பார்த்தோம்னால் முடிந்திருக்கக்கூடிய சூழலில் அப்பொழுதே இந்த சம்பவம் நடத்த திட்டமிடப்பட்டிருந்ததாகவும் அதற்கு பின்பு தற்பொழுது திங்கட்கிழமை இந்த சம்பவமானது நடைபெற்றதாக தற்பொழுது காவல்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதன் பின்னணியில் இருக்கக்கூடிய மற்ற நபர்களும் விரைவில் கைது செய்யப்படுவார்கள் என தேசிய புலனாய்வு முகமை தற்பொழுது தெரிவித்திருக்கிறது.